ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம சேனலில் நகை அடகுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்பிஐலேருந்து புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறதா இப்போ அறிவிச்சிருக்காங்க முன்கூட்டியே. ஸோ அது என்னென்ன, இதனால் நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் தான் நம்ம வந்து அடகு வைக்கிற நகையிலேருந்து நமக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா நூறுரூவா மதிப்புள்ள நகையை நம்ம வந்து அடகு வைக்கும்போது இந்த கொரோனா காலத்துலேருந்து நமக்கு வந்து எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து நூறுரூவாய்க்கு அஞ்சு ரூபா கம்மியாகும் அப்படின்ற நூறுரூவாய்க்கு எழுபத்தி அஞ்சு ரூபா அப்படின்ற கணக்குக்கு நமக்கு இப்போ கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வகையில் நமக்கு வந்து நட்டம் அப்படின்மே நம்ம சொல்லலாம். இப்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நகையை வந்து இப்போ காசு கூட கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து கூட நிறையா பேர் ஈடு வச்சுட்டு புது நகை எடுக்கிறதுக்காக நம்ம ஈடு வச்சுருப்போம். இல்லை ஏதாச்சும் அதில் கூட அமௌண்ட் வாங்குறதுக்காக ஈடு வச்சுருப்போம். அதிலேயே வட்டியை கட்டி மாற்றி வைக்கிறதுக்காகவும் கூட அமௌண்ட் வாங்கியிருப்போம். இப்படி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளை இன்னும் நம்ம நகையை திருப்பும் போது அமௌண்ட் வந்து நம்மளை மேற்கொண்டு நம்மளை கெட்ட சொல்லி குறைச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது நமக்கு வந்து கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்னொன்று ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிமையாளர்கள் வந்து ஆதாரத்தை தருவது. ஆதாரம்னா என்ன ஆதாரம் கேட்டிருக்காங்க அப்படின்னா நகை வாங்கினதுக்கான பில் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ பில் நம்மக்கிட்ட இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் யார்கிட்டையுமே இருக்காது. இப்போது கல்யாணத்தோடு நமக்கு போட்டிருப்பாங்க, இல்லை நம்மளே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம். நம்ம வந்து மேக்ஸிமம் பில்லை வந்து யாருமே வந்து பத்திரப்படுத்தவே மாட்டோம். நம்ம வாங்கிட்டு வரோம், அதை கணக்கு பார்ப்போம், அதோட பில்லை தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அப்படி தான் இவ்வளோ காலமே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பில் கேட்டிருக்காங்க. இது வந்து இப்போ நம்ம இனிமே எடுக்க போகிற நகைக்கு பில் வச்சுருப்போம் அப்படின்னா ஓகே, எடுத்தால் பில் இருக்கும். பட் நம்ம ஏற்கனவே எடுத்து ஈடு வச்சுருந்துருப்போம், அதுக்கெலாம் நம்ம பில்லுக்கு எங்கே போகிறது? அதனால் அதிகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில் இல்லை அப்படின்னா இது என்னோட நகை தான் அப்படின்ற மாதிரி கடிதம் தருவது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த மாதிரி கடிதம் கேட்குறாங்க அப்படின்றது இன்னும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. பட் வந்து எங் நம்மள்கிட்ட பில் இல்லாத பட்சத்தில் நம்ம நகையை அடகு வைக்க போகும்போது நிதி நிறுவனமோ இல்லை ஒரு பேங்கோ இது என்னோட நகை தான் அப்படின்றதுக்கான கடிதத்தை நம்மள்கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. இது இனிமே தான் நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும் இதை பொறுத்தளவு. ஏன்னா இதில் என்னென்ன கேட்காங்க, ஒருவேளை ஆதார் ஜெராக்ஸ் இல்லை பான் கார்டு ஜெராக்ஸ் எதுவும் கொடுத்து நம்ம இப்போ வந்து கடிதம் கொடுக்குற மாதிரி இருக்குமா அப்படின்றது எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயமாக இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா வங்கிகளுக்கு இது கொடுத்துருக்காங்க. வங்கிகள் வந்து இந்த ந நம்ம ஈடு வைக்கிற நகையோட கேரட் மதிப்பு, அப்புறம் கிராமோட இது, அப்புறம் அந்த நகையோட அமைப்பு எல்லாமே கொடுத்து அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி நமக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு எடுக்கும்போதே நமக்கு தெரியும் மேக்ஸிமம் இது வந்து இத்தனை கிராம் போட்டு நம்ம பில்லு போட்டு எடை பார்த்து தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். இப்போ வங்கிகளில் இருந்துமே இது வந்து கொடுக்குறது வந்து கொடுக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஓகே தான். பட் இது கூட நமக்கு தேவையில்லாத ஒன்று தான், பட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஒரு கிலோ தங்கம் அதிகபட்சம் ஈடு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ தங்கம்னா நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கிட்டேலாம் இருக்குமாங்கிறதே முதல்ல சந்தேகம். ஒரு கிலோ தங்கம் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஏன் ஈடு வச்சுக்கிட்டு அலைய போகிறோம்? ஸோ அது ஒன்று சொல்லியிருக்காங்க. யாராச்சும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படி உள்ளவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஈடு வந்து ஜாஸ்தியாக இப்போ இவ்வளோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த ரேஞ்சில் எல்லாம் வைப்பாங்க. ஸோ மிடில் கிளாஸை பொறுத்தளவு இது வந்து ஒன்றும் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தங்கம் வந்து எந்த அடிப்படையில் வந்து நம்மள்ட்ட ஈடு வாங்குறாங்க. தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட்டு, அப்புறம் வெள்ளி ட்ரிபிள் நைன் பியூரிட்டி அந்த ரேஞ்சு வந்து நம்மள்ட்ட அடகு பிடிக்கலாம், அடகு வாங்குவோம். அது வந்து எந்த எந்த அளவுக்கு அது வந்து அதை அந்த கேரட்டோட மதிப்பு எல்லாமே கொடுக்கப்படணும், கொடுப்பாங்க பேங்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெள்ளியும் வந்து ஈடு வைக்க வரும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூட கொஞ்சம் ஓகே தான். ஏன்னா நார்மல் கடையிலலாம் இப்போ பார்த்தோன்னா பெரிய கடையில் வாங்குறாங்களா என்ன அப்படின்றது எனக்கு தெரியலை. வெள்ளி கொலுசாக இருக்கட்டும் இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கட்டும், எங்கள் ஊர் சைடில் வந்து சின்ன கடையில் தான் நான் வாங்க பார்த்துருக்கேன். பெரிய கடையில் நம்ம ஈடு வச்சதும் கிடையாது. அதனால் நமக்கு அதை பற்றின தகவலும் முழுசாக தெரியாது. பட் கொலுசு கொடி அதையெல்லாம் வந்து விற்பாங்க, நான் பார்த்துருக்கேன் நகை கடைக்கு போகும்போது. பட் அடகு வைக்க முடியும் அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஒருவேளை இது இருக்கா இல்லை எனக்கு தான் தெரியலையே அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி காயின் வந்து அடகு எப்பவும் போல் நார்மலாக வச்சுக்கிடலாம், அது எத்தனை கேரட் அந்த இது டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து சொல்லியிருக்காங்க நகை ஏலம், ஏலத்தின் விவரம். இப்போ நமக்கு நார்மலாக ஈடு வைக்கிற அட்டையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்கு ஈடு வச்சுருக்கோம், என்றைக்கு வந்து நம்ம திரு வட்டியை கட்டி மாற்றி வைக்கணும், திருப்பணும் அப்படின்ற டேட் வந்து நமக்கு வரும். பட் இதில் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்கள் நகை ஏலம் என்றைக்கு நம்ம நகை ஏலம் போகும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஏலம் விடுவோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம், அந்த ஏலத்தின் விவரமும் நகை ஈடு வைக்கும் போதே கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் இது ஒரு நல்ல இதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. இப்போது எந்த சூழ்நிலை எவ்வளோ கட்ட இருக்கணும், வட்டி கட்டலைனாவா இல்லை வந்து முதலே கட்டலைனாவா, என்ன ஏது, ஏலத்தில் நகை நமக்கு ஆல்ரெடி நம்ம நகை போயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும். பட் நிறையா பேர் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு நேரம் அதுலேயே கூட ஈடு வச்சு நம்ம நகையை திருப்பி வைக்கிறவங்க தான் நிறையா பேர் இருப்போம். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்காது. பட் இது வந்து நம்ம நகை ஈடு வைக்கும் போதே இதை பற்றின டீட்டெயில்ஸ் நமக்கு கொடுக்குறது நமக்கு நல்லது தான் நார்மலாகவே. அதே மாதிரி அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகைக்கான பணத்தை இப்போ நம்ம நகைக்கு பணத்தை கட்டிட்டோம், சரியா? நகைக்கு பணத்தை நம்ம கட்டிட்டோம். அப்போ முத்து ஃபைனான்ஸ் முத்து ஃபின்கார்ப்பில் தான் இது நடக்கு, பேங்க்லாம் நடந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா எங்கள் ஊர் சைட்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகையை திருப்ப பணம் கொண்டு போகணுனாலே நகையை ஈடு வைக்க நெட்டு ஒர்க் ஆகும். ஆனால் நகையை திருப்ப போகும்போது அந்த நெட்டு ஒர்க் ஆகவே ஆகாது. அது என்ன பிரச்சனை அப்படின்றது எனக்கு இன்னுமே புரியலை. ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் இது தான் நடக்கும். ஆனால் என்னோட கூட வந்தவங்க நகையை ஈடு வைக்க முடியும், ஆனால் நான் வந்து நகையை வந்து திருப்ப முடியாது. கேட்டால் நெட்டு பிரச்சனை, நாளைக்கு வாங்க நாளை கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் இழுத்தடிப்பாங்க. பட் வந்து காசையே வந்து வாங்க மாட்டாங்க. சில பேர் நம்ம கம்பல் பண்ணி இல்லை காசை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் வாங்கிப்பாங்க. வாங்கி அதில் கட்டி வச்சுட்டு நகையை வந்து நாளைக்கு வாங்கிக்கிறங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்குக்கு தான் இது. நம்ம நகைக்கான பணத்தை நம்ம கட்டிட்டோம்னா ஏழு நாளுக்குள்ளே நம்ம நகையை நமக்கு திருப்பி கொடுக்கணும். அப்படி ஏழு நாளைக்கு மிச்சமாக நம்ம இழுத்தோன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா வந்து பேங்க்காரவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க நமக்கு, சரியா? பேங்க்காரவங்களுக்கு தான் இது, இது நமக்கு கிடையாது. நம்ம நகைக்கான திருப்புற காசை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம நகை வர லேட்டாச்சு அப்படின்னா அந்த நபருக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா வீதம் வந்து ஃபைன் வந்து போட்டு பேங்கு கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு பேங்க்காரவங்க வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இது பெரும்பாலும் யூஸ் ஆகாது அப்படின்றத நான் நினைக்கேன். முத்து ஃபைனான்ஸ் முத்து பின் கார்ப்பாக இருந்தால் கூட அடுத்த நாள் இல்லை ஒரு ரெண்டு மூணு நாளையே வந்து நகையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் செவன் டேஸ்லாம் இழுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்ம் கிடையாது. ஒரு வேளை வந்து சின்ன சின்ன நகை கடையில் வந்து அது இருக்கலாமா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஈடு வைக்கிற பொருளை அவங்களுமே வேறு இடத்துல ஈடு வச்சு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மணி தருவாங்க. அப்படிலாம் நடக்குது சின்ன சின்ன நகை கடையில். சரியாக? சேட்டு கடை அப்படி கடையில். இப்போது இவ்வளோ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம சேட்டு கடை, சின்ன சின்ன நகை கடை, இல்லை கந்து வட்டிக்காரங்கிட்ட வந்து நம்ம அடகுக்கு போகிற மாதிரி ஒரு பிரச்சனை தான் வரும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நகைக்கான ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி தான் திருப்ப முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நகைக்கான ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி நம்ம திருப்பின மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஏன் நகையை முதல்ல ஈடு வைக்க போகிறோம்? சரியா? ஈடு வைக்க போகிறதே கிடையாது. அவ்வளோ காசு நம்மக்கிட்டே இருந்தால் திருப்பி அந்த நகையை நம்ம ஈடு வைக்க போகிறதில்ல. இப்போது இதுக்காக என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, நகை ரேட்டும் கூட போகுது. நம்ம நகையை வந்து காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு ஒரு கந்து வட்டிக்காரன்ட்ட ஒரு வட்டிக்காரன்ட்ட நம்ம போகிற மாதிரி இருக்குது. இப்போ எங்கள் ஊர் சைடு கூட என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்துக்கு முந்நூறுரூவா அப்படின்ற மாதிரி இப்போ இருக்குது. இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி கூட நான் கூட என் நகையை வந்து திருப்பி நான் வந்து அடகு வைக்கணும், மறு அடகு வட்டியை கட்டி மாற்றி வைக்க முடியலை. நகைக்கு வந்து ஃபுல் பேமெண்ட் வந்து கட்ட சொல்லியிருந்தனால ஒரு நாளைக்கு வந்து முந்நூறுரூவா மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு அறநூறுரூவா நான் கொடுத்து வாங்கியிருந்தேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு அறநூறுவா ரெண்டு நாளைக்கு. சரியான சங்கட்டமாக இருந்துச்சு. அறநூறுவா போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவங்க கொண்டு வந்த ரூல்ஸ்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியை ரொம்ப வந்து பாதிப்புக்குள்ளாக்குதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளை நார்மலாக பார்த்தீங்கன்னா எதுலடா ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா பாம் ஆயில் யூஸ் பண்ணுற அளவுக்கு போகிற சூழ்நிலை ஆயிட்டு. அப்படி நம்ம வந்து மிச்சப்படுத்தி சிக்கனப்படுத்தும் போது லட்சத்துக்கு முந்நூறுரூவா மணிக்கு வந்து வட்டிக்கு வாங்கி அந்த நகையை திருப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது சரியான வேதனைக்குள்ளான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரூல்ஸ்லாம் வந்து கொண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னு நானும் ப்ரேயர் பண்ணுறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றதுக்காக. ஸோ அவசரப்பட்டு மக்கள் வந்து பெரும்பாலும் நகையை நம்ம வந்து ஈடு வச்சு புது நகை எடுப்போம் இல்லையா, அதை கொஞ்ச நாளைக்கு இந்த ரூல்ஸ்லாம் வர்ற வர கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. திருப்பி ஈடு வச்சுட்டு நீங்கள் வந்து தயவு செஞ்சு யாருமே மாட்டிக்கிற வேண்டாம். எது செய்கிறதா இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு நேரம் யோசிச்சுட்டு தயவு செஞ்சு செய்யுங்க. ஏன்னா நம்ம உள்ளனதும் போச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. ஸோ பார்த்து யோசித்து முடிவெடுத்து எதாக இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஈடு இருக்கிற நகையை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தயவு செஞ்சு திருப்ப பாருங்கள். நம்ம சேனலில் கூட மேலே நான் லிங்க் கொடுக்குறேன். அடகு வச்ச நகையை எப்படி எவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் பண்ணுங்கள் திருப்பலாம் அப்படின்றதுக்கான வீடியோ கொடுத்துருக்கேன். நிறையா பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக பார்க்காதவங்க அந்த வீடியோவை நான் மேலே கொடுக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியுமோ ஈடு வச்ச நகையில் அவ்வளோ சீக்கிரம் திருப்ப பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.